ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இது வரைக்கும் யாருமே இந்த ஸ்டைலில் செஞ்சுருக்கவே மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு காளான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போதும் நம்ம ஒரே மாதிரி மிளகாத்தூள் போட்டு கரம் மசாலா போட்டு தான் காளான் குழம்பு வைப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டேங்க. அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த குழம்புக்கு காரம்னு சேர்த்த போகிறோம். நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா எதுவுமே நம்ம சேர்த்த போகிறது இல்லைங்க. பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு தான் இந்த குழம்புக்கு நமக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கும்போது நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்கங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் முழுசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை இன்னும் சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி காளான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு பார்க்கும்போது அது நிறையா தெரியும். நல்லா நம்ம வதக்கணுன்னா அது ரொம்ப கம்மியாயிரும். ஸோ ஒரு பாக்கெட் நான் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காளான் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். அது என்னென்னு பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா நான் அரை உங்களுக்கு எல்லாத்தையும் இன்க்ரீடியன்ஸ் போடும்போது காட்டுறதுக்கு மறந்துட்டேங்க. நான் பொறுமையாக என்னென்னு நான் சொல்லிடுறேன். தேங்காய், சீரகம், சோம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொத்தமல்லி கொஞ்சம், கசகசா கொஞ்சம், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிருக்கிறேங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் பார்க்கும்போதே நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் தேங்காய் வந்து உங்களோட குழம்போட கிரேவிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வைக்க வேணாமுங்க, கொஞ்சம் கிரேவியாக வச்சாதான் இது நம்ம சப்பாத்தி பூரினாலும் சரி, சாதத்துக்கு சுடு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எப்போதும் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு வைக்கும்போது அந்த குழம்பு நமக்கு நார்மல் நம்ம புளிக்குழம்பு அந்த டே ஸ்டைலே தான் இருக்கும். இந்த மாதிரி வச்சு கொடுங்கங்க, மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். நம்ம மஞ்சள் சீரகம் அரைச்சி போட்டு வைக்கிறனால குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாசம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு நம்ம அரைக்கிற பொருள் தாங்க ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். என்னென்ன அரைக்கிறோன்னா தேங்காய், சீரகம், சோம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கசகசா, முந்திரி பருப்பு, இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைம் காளான் வாங்கும்போது இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே குழந்தைகளும் சரி, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு பாப்பாக்கெல்லாம் நம்ம நார்மலாக அந்த மாதிரி காளான் குழம்பு வைக்கிறத விட இதுதான் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும் ரெண்டு பேருக்குமே. ஸோ நான் எப்போதுமே இந்த மாதிரி தாங்க அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்துட்டு இப்போ அதை விட இதுதான் ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காரம் அதிகமாக பிடிக்காதவங்களுக்கு கூட அந்த குழம்பு சாப்பிட்டா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் எல்லாமே ஒரு மாதிரி கரம் மசாலா நம்ம சேர்த்தும் போது அந்த நெஞ்செரிச்சல் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் எதுவுமே இருக்காதுங்க. மஞ்சள் சீரகம் போட்டு அரைக்கிறது உடம்புக்கும் நல்லது. ஸோ இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. Okay friends, bye.